அன்பர்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கத்துடன் கூடிய போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். பழையன கழிதலும் புகுதன புகுதலும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நம் கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் காணாமல் போக இனி வரும் நாட்கள் அனைத்தும் வசந்தமாகவும் நடக்கின்ற செயல்கள் அனைத்திலும் நன்மையையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் பெற்று மேலும் மேலும் நோய் நொடியின்றி நீடு வாழ எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் அருள் புரிவாராக. இன்று பௌர்ணமி திதி. ஆதலால் இன்றைய தினத்தில் இறைவனது அருளினை பெறுவதற்கு அவரது ஆலயம் சென்று அங்கே வலம் வந்து மனதார துதி செய்து வழிபடுங்கள். நிச்சயம் ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார். சிவ சிவ என்றிட சிவகதிதானே. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. இவ்வாறாக நம் ஐயனது ஸ்துதியினை கூறி அவரின் அன்பிற்கு நாம் பாத்திரம் ஆவோமாக. சிவாய நம. இன்று மார்கழி மாதத்தின் இறுதி நாள் அல்லவா? ஆதலால் திருவெம்பாவையின் இருபதாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. சிவாய நம. போற்றி அருளகனின் ஆதியம் பாதமலர் போற்றி அருளகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியமார்கழி நீராடோரெம்பாவாய். எப்பொருளுக்கும் முதலாய் உள்ள உன் திருவடி மலருக்கு வணக்கம். எவற்றுக்கும் முடிவாய் உள்ள செந்தமிழ் செந்தளிர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் தோன்றுதற்கும் காரணமாகிய பொன் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் நிலைப்பது நிலை பெறுவதற்கு உரிய பாதுகாப்பு ஆகிய அழகிய கழல் அணிந்த திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் முடிவு எய்துதற்கு காரணமாகிய திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம். திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். நாம் உய்யும்படி ஆட்கொண்டு அருளுகின்ற தாமரை மலர் போலும் திருவடிகளுக்கும் வணக்கம். இங்ஙனம் கூறி போற்றி இறைவனை வணங்கி நாம் மூழ்குவதற்குரிய மார்கழி நீரில் ஆடுவாயாக. நாம் ஆடுவோமாக. இதை அத்தனையும் முடித்து நம் இறைவனின் புகழ் பாடுவோமாக என்று இறைவனது ஸ்துதியினை கூறும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.